Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் வசியத்தின் மூல ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வசியம் எப்படி வேலை செய்கின்றது, எப்படி வசியம் செய்தால் உடனடியாக நமக்கு பலன் அளிக்கும் என்பதனை நாம் இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். வசியம் செய்வது மிகவும் எளிமையாக ஒன்றாகும். அதாவது அஷ்ட கர்மத்தில் வசியம் செய்வது மிகவும் எளிமையான செயலாகும். ஆனால் அதனை சரிவர புரிந்து கொண்டு செய்தால் நிச்சயமாக அது எளிதாகவே இருக்கும். ஆனால் அதற்கு நல்ல ஒரு குருமார்களும் அதற்கு தேவைப்படுகின்ற விதிமுறைகளையும் சரியாக பயன்படுத்தினால் வசியத்தில் தங்களை மிஞ்ச யாராலும் முடியாது என்ற அளவிற்கு நீங்கள் வசியத்தில் தேர்ச்சி பெறலாம். நீங்கள் வசிய சித்தை மட்டும் அடைந்து விட்டீர்கள் என்றால் போதும், இந்த உலகத்தில் உங்களுக்கு எதிரிகள் என்று யாரும் இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். வசியம் செய்வதின் மூலம் அவர்கள் நீங்கள் கேட்கக்கூடிய பொருட்களை இல்லை என்று கூறாமல் தருவார்கள். ஆனால் இதனை வைத்து திருடவோ அல்லது வேறு சில செயல்களை செய்யவோ கூடாது. இது மிகவும் ஆபத்தான செயலாக கூறப்படுகிறது. இப்பொழுது வசியத்தின் மூல ரகசியத்தை பார்ப்போம். முதலில் பொதுவாக மனிதர்களுக்கு தெரிந்தது அவர்களுடைய பெயரை சேர்த்து மந்திரத்தை ஜபம் செய்து வந்தால் அவர்கள் வசியம் ஆகிவிடுவார்கள் என்பதுதான். ஆனால் அப்படி ஜெபித்தால் மட்டும் போதாது. பொதுவாக மந்திரங்கள் ஜபம் செய்யும் நேரமானது காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையாக இருக்கின்றது. அப்பொழுதுதான் மன அமைதியையும் நாம் பெற முடியும். அதன் பிறகு மந்திரம் ஜபம் செய்யும் பொழுது அந்த ஒரு நபரின் பெயரை மந்திரத்துடன் சேர்த்து உச்சரித்தால் அவர்களுக்கு அங்கு மாற்றங்கள் ஏற்படும். அவர்களுடைய சொப்பனத்தில் நம்முடைய உருவமானது தென்படும். இதனை வைத்தே அவர்கள் நம்மிடம் ஈர்க்கப்படுவார்கள். பொதுவாக நீங்கள் ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்கின்றீர்கள் என்றால் அந்த தெய்வத்தை முழுமையாக மனதில் நினைத்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த தெய்வத்தினுடைய கண்களில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையானது பட்டதால் அந்த தெய்வமானது உங்களிடம் வரும். அதே போன்றுதான் இதுவும் வேலை செய்கின்றது. நீங்கள் மந்திர ஜபம் செய்யும் பொழுது ஏனோ தானோ என்று ஏதோ கடமைக்காக ஜபம் செய்கின்றோம் என்று ஜபம் செய்யக்கூடாது. முழுமையாக மனதில் அவர்களை நினைத்து அவர்களுடன் அமர்ந்து கொண்டிருப்பது போலும் பேசுவது போலும் உங்களுடைய மனதிற்குள்ளாக கற்பனை செய்து கொண்டே நீங்கள் மந்திரங்களை ஜபம் செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதுவும் வெகு விரைவாகவே கிட்டும். இது போன்று மந்திர ஜபம் செய்யாமல் கூட காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சுவாசத்தை கவனித்த பிறகு நீங்கள் யாரை வசியம் செய்ய நினைக்கின்றீர்களோ அவர்களுடன் எப்படி இருக்க நினைக்கின்றீர்களோ அதே போன்று உங்களுடைய கற்பனையில் அதனை வைத்தால் நிச்சயமாக அந்த கற்பனையானது நீங்கள் ஒரு மனதுடன் நினைத்தால் அந்த கற்பனையில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமானது அந்த நபருக்கு தெரியும். அதே போன்றுதான் இதில் முழுமையாக தேர்ச்சி பெற்றவனை இந்த உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாது என்பது இது சிவனின் குறிப்பாகும். முக்கியமாக வசியத்தை பயன்படுத்தி எந்த ஒரு பெண்களையும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. யாருடைய பொருட்களையும் கவரக்கூடாது. வசியத்தை மக்கள் எதற்காக பயன்படுத்தினார்கள் என்பதனை இதில் பார்ப்போம். முதலாவது, கணவனும் மனைவியும் சண்டை போட்டுவிட்டு பிரிந்து விட்டார்கள் என்றால் இந்த வசியத்தை பயன்படுத்தி இருவரையும் ஒன்று சேர்க்கலாம். இரண்டாவதாக, மிருகங்கள், வனங்களில் இருக்கக்கூடிய மிருகங்களை வசியம் செய்வதற்காக இந்த வசியத்தை பயன்படுத்தியிருக்கின்றனர். இது போன்று 8 விதமாக வசியத்தை அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதனை பயன்படுத்தி யாரும் தவறாக வழியில் நடக்கவில்லை. அதே போன்று நீங்களும் இந்த வசிய சித்தை பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்கும். யாரும் தவறான நோக்கத்திற்காக இதனை பயன்படுத்தி விடாதீர்கள். இது சிவபெருமானுடைய கிருபையால் சித்தர்களுக்கும் சித்தர்களுடைய கிருபையினால் பழங்கால குருமார்களுக்கும் கிடைத்து இப்பொழுது நமக்கும் கிடைத்திருக்கின்றது. இது ஒரு ரகசியமான முறையாகும். யாரும் இதனை அவ்வளவு எளிதில் கூறிவிட மாட்டார்கள். எனவே இதனை முழுமையாக பயன்படுத்துவதுடன் யாருக்கும் தீங்கு வராதவாறு பயன்படுத்துங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.